வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சூரிய நமஸ்காரம் என்று சொல்லப்படும் கதிரவன் வணக்கத்தில் உள்ள 12 நிலைகள் நமக்கு தெரியும். பிரணாமாசனா, ஹஸ்த உட்டாங்காசனா அல்லது பிரயாசனா, பாதகஸ்தாசனா, அஸ்வசஞ்சலாசனா, ஏகபாத அஸ்வசஞ்சலாசனா, அஷ்டாங்க நமஸ்காரம், புஜங்காசனம், அஸ்வசஞ்சலாசனா, பாதகஸ்தாசனா, பிரயாசனா, பிரணாமாசனா, இப்படி 12 ஆசனங்கள் கதிரவன் வணக்கத்தில் உள்ளன. அதில் 12 நிலைகளுக்கும் 12 மந்திரங்கள் உள்ளன. அவை: ஒன்று, எல்லோரின் நண்பனே என்று கதிரவனை அழைக்கிறார்கள். அது மந்திரத்தில் எப்படி உள்ளது? ஓம் ஹ்ரம் மித்ராய நமக அப்படின்னு இருக்கு. இரண்டாவது மந்திரம், எல்லோராலும் போற்றப்படுபவனே, ஓம் ஹ்ரீம் ரவயே நமக. மூன்றாவது மந்திரம், எல்லோருக்கும் வழிகாட்டுபவனே, ஓம் ஹ்ரூம் சூர்யாய நமக. 4, அழகை அளிப்பவனே, ஓம் ஹ்ரேயம் பானவே நமக. 5, பலன்களை தூண்டுபவனே, ஓம் ஹ்ரௌம் ககாயே நமக. 6, வாழ்வை வளப்படுத்துபவனே, ஓம் ஹ்ரஹ் பூஷணே நமக. 7, ஓம் ஹ்ரம் ஹிரண்யகர்ப்பாய நமக, திடம் அளிப்பவனே. 7, திடமளிப்பவனேன்னா அதுக்குரிய மந்திரம் ஓம் ஹ்ரம் ஹிரண்ய கர்ப்பாய நமக. நோயை அழிப்பவனே, ஓம் ஹ்ரீம் மரீச்சையே நமக. அன்பை தூண்டுபவனே, ஓம் ஹ்ரூம் ஆதித்யாய நமக. வாழ்வை உண்டாக்குபவனே, ஓம் ஹ்ரேயம் சாவித்ரே நமக.
வியப்பார்வத்தை தூண்டுபவனே, வியப்பு ஆர்வத்தை தூண்டுபவனே. ஓம் ஹ்ரௌம் அர்காய நமக. பேரொளியோடு இருப்பவனே, பேரொளியோடு இருப்பவனே. ஓம் ஹ்ரஹ் பாஸ்கராய நமக. இப்படி 12 மந்திரங்கள் உள்ளன. இதை கதிரவன் வணக்கத்தில் 12 நிலைகளுக்கும் 12 ஆசனங்களுக்கும் பயன்படுத்தலாம். ஓம் ஹ்ரம் மித்ராய நமக. எல்லோரின் நண்பனே. ஓம் ஹ்ரீம் ரவயே நமக. எல்லோராலும் போற்றப்படுபவனே. ஓம் ஹ்ரூம் சூர்யாய நமக. எல்லோருக்கும் வழிகாட்டுபவனே. ஓம் ஹ்ரேயம் பானவே நமக. அழகை அளிப்பவனே. ஓம் ஹ்ரௌம் ககாயே நமக. பலன்களை தூண்டுபவனே. ஓம் ஹ்ரஹ் பூஷணே நமக. வாழ்வை வளப்படுத்துபவனே. ஓம் ஹ்ரம் ஹிரண்ய கர்ப்பாய நமக. திடம் அளிப்பவனே. ஓம் ஹ்ரீம் மரீச்சயே நமக. நோயை அழிப்பவனே, நோயை அழிப்பவனே. ஓம் ஹ்ரீம் மரீச்சயே நமக. நோயை அழிப்பவனே. ஓம் ஹ்ரம் ஆதித்யாய நமக. அன்பை தூண்டுபவனே. ஓம் ஹ்ரேயம் சாவித்ரே நமக. வாழ்வை உண்டாக்குபவனே. ஓம் ஹ்ரௌம் அர்காய நமக. வியப்பார்வத்தை தூண்டுபவனே. ஓம் ஹ்ரஹ் பாஸ்கராய நமக. பேரொளியோடு இருப்பவனே. இப்போ மந்திரங்களை மட்டும் சொல்லிப்பாப்போம். ஓம் ஹ்ரம் மித்ராய நமக. ஓம் ஹ்ரீம் ரவ ஏ நமக. ஓம் ஹ்ரூம் சூர்யாய நமக. ஓம் ஹ்ரேயம் பானவே நமக. ஓம் ஹ்ரௌம் ககாயே நமக. ஓம் ஹ்ரஹ் பூஷணே நமக. ஓம் ஹ்ரம் ஹிரண்யகர்ப்பாய நமக. ஓம் ஹ்ரீம் மரீச்சயே நமக. ஓம் ஹ்ரூம் ஆதித்யாய நமக. ஓம் ஹ்ரேயம் சாவித்ரே நமக. ஓம் ஹ்ரௌம் அர்காய நமக. ஓம் ஹரஹ் பாஸ்கராய நமக.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.